அறம் கூற வருகிறார் சிவ.சு.மெய்கண்டசிவம். இவர் ஆரோச்சல் இன்டர்நேஷனல் ஸ்கூல் கடலூரில் 7ஆம் வகுப்பு படிக்கிறார். வாருங்கள் மெய்கண்ட சிவம்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். கடவுள் வாழ்த்து. நான்காவது குறள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: எந்த ஒரு பொருளையும் விருப்புதலும் வெறுத்தலும் இல்லாதவன் திருவடியை சேர்ந்தவர்க்கு எக்காலத்திலும் பிறவி துன்பங்கள் உண்டாகா. பிறவி துன்பங்கள் தன்னை பற்றி வருவன, பிற உயிர்களால் வருவன, தெய்வத்தால் வருவன என மூன்று வகைப்படும். விருப்பு வெறுப்புகளால் தான் துன்பங்கள் வருகின்றன. இறைவன் திருவடியை சேர்ந்தவர்கள் இறைவன் போலவே விருப்பு வெறுப்பு இல்லாதவர்களாக இருப்பர். எனவே அவர்களுக்கு மூவகை துன்பங்கள் வரா. ஊக்கமுடைமையில் ஐந்தாவது குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு. இக்குறளின் பொருள்: நீரளவே ஆகுமாம் நீராம்பல் என்பது அவ்வை பாட்டி சொன்னது. நீர் பூக்களின் அடிக்காம்பின் நீளங்கள் நின்ற நீரின் அளவினதாக இருக்கும். அதுபோல ஒருவருக்கு உண்டாகும் உயர்வு அவரது ஊக்கத்தின் அளவினதாக இருக்கும். நன்றி.
இறைவனின் திருவடியை பற்றினால் இப்பிறவி பிணியில் இருந்து கடந்து விடலாம் என்ற கருத்தினையும் ஊக்கத்தின் தேவையையும் அழகாக எடுத்து விளக்கிய மெய்கண்ட சிவம் அவர்களுக்கு நம் வாழ்த்துக்கள், பாராட்டு. குறளின் வழி ஆளுமை என்ற